முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்திற்கான மிதுன ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியில் மிருக சீரிடம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை, அறிவும் துணிவும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக அமையக்கூடும். குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்போருக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். நீங்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரைக்கும் வருமானம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வெற்றியில் மட்டுமே போய் முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. உடல்நிலையில் இத்தனை நாட்களாக இருந்த சிறு சிறு பாதிப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்க போகிறது. உங்களுடைய போட்டியாளர்கள் பலம் இழந்து போவார்கள். ஏனென்றால் நீங்கள் மட்டும்தான் வெற்றியை காணப்போகிறீர்கள். இழுபறி வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகிறது. வேண்டுதல் நிறைவேறி கோவில் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீர்கள். அதாவது நீண்ட நாட்களாக இது நடந்தே ஆக வேண்டும் என நினைத்து கொண்டு மனதில் உருகி வேண்டிக் கொண்டு இருந்திருப்பீர்கள். அந்த வேண்டுதல் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. மற்றவர்களால், உங்கள் உடன் இருப்பவர்களால் உங்களுடைய கவனம் சிதறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் கவனமாக இருத்தல் மிகவும் நல்லது. நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய நிலையானது இந்த மாதத்தில் உங்களுக்கு வர இருக்கிறது. செவ்வாயால் குடும்பத்திற்குள் அடிக்கடி நெருக்கடிகள் உண்டாக போகிறது. டிசம்பர் 4 முதல் உங்கள் ராசிநாதன் புதனும் வக்ர நிவர்த்தி அடைவதால் நீங்கள் சிந்தித்து செயல்படுவீர்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரவு கிடைக்கப் போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்கிறது. தடைப்பட்டு இருந்த வேலைகள் அனைத்தும் விரைவில் இந்த மாதத்தில் நடந்தே தீரும். வெளிநாட்டு தொடர்புகள் அனைத்துமே நீங்கள் அதாவது வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என நீண்ட நாட்களாக முயற்சித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அது இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது.
புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் நீங்கள் செய்து கொண்டு இருந்தால், அதாவது மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, புதிய இடம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என பல நாட்களாக நீங்கள் கனவு கண்டு கொண்டு இருப்பீர்கள். அந்த கனவானது நனவாக போகிறது இந்த மாதத்தில். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் அதிக அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. விவசாயிகள் விளைச்சலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது மிகவும் யோகமான மாதமாக அமைய இருக்கிறது. மாதம் முழுவதும் சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். நினைத்த வேலை நினைத்தபடி உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்டு இருந்த இத்தனை நாட்களாக இருந்த தொல்லை நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வழக்கு ஏதாவது ஒன்று, அதாவது நிலுவையில் இருந்தால் அந்த வழக்கானது உங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த விவகாரங்கள் அனைத்தும் சாதகமாக முடிய போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது சற்று உயர்ந்து காணக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனி பகவானால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பித்து வருமானம் உங்களுக்கு பல வழியிலும் வரத் தொடங்கும். புத்திசாலித்தனமும் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாக போகிறது. குடும்பத்தினர் எதிர்பார்ப்பை நீங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் முயற்சியானது கைகூடி வர இருக்கிறது. நீங்கள் விரும்பிய வாகனம், அதாவது பைக்கோ காரோ எது வேணாலும் சரி, நீண்ட நாட்களாகவே நீங்கள் வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அதை வாங்குவதற்கான நேரமும் உங்களுக்கு இப்பொழுது வந்து இருக்கிறது. கோவில் வழிபாட்டில் நீங்கள் பங்கேற்பீர்கள். பெரிய மனிதர்கள் ஒத்துழைப்புடன் வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். மாணவர்கள் சற்று இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகவும் ஆர்வமுடனும் கவனமுடனும் படிப்பதில் உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, பிறர் மனநிலையை உணர்ந்து செயல்படும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது மிக மிக முன்னேற்றமான மாதமாக அமைய இருக்கிறது. குரு பகவான் வக்ரமாகி இருப்பதால் வீண் செலவுகள், அதாவது வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் உங்களுக்கு கட்டுக்குள் வர இருக்கிறது. உங்களுடைய அலைச்சல், தேவையில்லாத வெளியூர் செல்ல வேண்டும், அங்கே செல்ல வேண்டும் என இருக்கும் அலைச்சல்கள் அனைத்தும் குறைய இருக்கிறது. நீங்கள் இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்தும் பூர்த்தியாக போகிறது. மாதம் முழுவதும் சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான நல்ல பலன்களை தர இருக்கிறார். எல்லா வகை எதிர்பார்ப்பும் உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். உங்களுடைய வருமானம் அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். எதிர்ப்புகள், அதாவது இல்லாத நிலை, உங்களை சுற்றி எதிரிகள் யாராவது இருந்தால் சரி, அந்த எதிரிகள் இப்போது உங்களை விட்டு ஓடி போய்விடுவர். உத்தியோகத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல முடிவிற்கு வர இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானின் பார்வை 3, 6, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இல்லாததை விட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கப் போகிறது. உங்களுடைய பாதிப்புகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். வம்பு வழக்கு எல்லாமே சாதகத்தில் முடிய இருக்கிறது. வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். தடைப்பட்ட வேலை அனைத்தும் நடக்க இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாக இருக்கிறது. நீங்கள் வங்கியில் கேட்டு இருந்த பணம் அனைத்தும் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடிய போகிறது. நீங்கள் நினைத்த வேலை அனைத்துமே இந்த மாதத்தில் நடந்து முடிக்கும், நன்மையில் முடிய இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகிறது. ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வேலைக்காக நீண்ட நாட்களாக முயற்சித்து கொண்டு இருந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல தகவல் ஒன்று வீடு தேடி வர இருக்கிறது. சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்திடும் வலிமை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு மேன்மேலும் உயர்ந்து காணப்படும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க இருக்கிறது. சிறு வியாபாரிகள், உழைப்பாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதி சிறு சிறு நெருக்கடி ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறைகள் அதிர்ஷ்டமாக உண்டாக போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.